வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து U P S C civil service exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சோடைய Interview கேள்விகள், நேர்முக தேர்வு கேள்விகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது வந்து போட்டியாளர்கள் வந்து Interview அட்டன் பண்ணிவிட்டு அவங்க ஷேர் பண்ண கொஸ்டினை வச்சு அதை பேசிஸில் நம்ம வந்து இந்த வீடியோ பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து நம்முடைய நூற்றி எட்டாவது வீடியோ. இது வந்து ஒரு தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு மாணவனோ மாணவியை தெரில, mechanical engineering and Tamil literature. So பார்க்கலாம். டேட்டு பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி and afternoon and the person was to go last to go. And detail application form keywords வந்து Madurai. So Madurai, ham radio, heritage walk, mechanical engineering and Tamil literature. And chairperson it was Shri Sheel Vardhan Singh. So இதுதான் little bio. So let's see what the questions coming. And the chairman starts, very interesting hobby, very interesting hobby. Have you operated ham radio during disaster? In fact உங்களுக்கு நிறைய பேர் தெரியும்னு நினைக்கிறேன். நார்மலாக எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு இன்ஃபேக்ட் கஜா சைக்ளோன்லேயோ அதுக்கு முன்னாடி உள்ள டிசாஸ்டர்லேயோ இந்த ஹேம் ரேடியோ வந்து பயங்கரமாக யூஸ் ஆச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய வரலாறு. அண்டு ஹேம் ரேடியோ வந்து ஒரு ஹாபி மாதிரி யூஸ் பண்ணாங்க, ப்ரொஃபஷனலாகவும் யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இது ஒரு ஃப்ரீக்வன்சியில் ஒர்க் பண்ணுறது ham radio. And it's like ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அதனால் ஸோ இது அக்ரிகல்ச்சர் பர்சன், அது மட்டும் இல்லாமல் மதுரை அப்படிங்கிறனால ஸோ டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இது என்ன ஏதுங்கிறது ஸோ இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் நம்ம இந்த ஆண்டில் பார்த்த ஒரு முந்நூறு நானூறு டிரான்ஸ்கிரிப்டில் ஸோ ஹேம் ரேடியோ அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த கேண்டிடேட்டை பார்க்குறோம். ஸோ let see, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது சொல்லுவாங்க, பட்டு மல்டிபிள் பீப்புளுடைய ஹாபி வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து யூனிக்கான ஹாபி. ஸோ அதனால தான் ஸோ சேர்பர்சனே கேட்குறது very interesting hobby. Fine. So then so answer பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் when, where, how and what help. Now here I am a foreigner to Madurai, take me to places. இது வந்து I tell you, இப்போ வந்து டெல் அபவுட் you, அதுக்கப்புறம் டெல் அபவுட் your district அப்படிங்கிறது நார்மலாக TNPSC தேர்வில் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா நம்ம நிறைய இளைஞர்களுக்கு சொல்ல தெரியுது. அது இன்டைரக்டாக வந்து இது இந்த மாதிரி ஒரு ஃபாரினர் முக்கியமான பிளேஸ்க்கு எங்கெங்கே கூப்பிட்டு போவீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ நமக்கு வரலாற்றில் என்னென்ன இருக்குது, கல்ச்சுரல் சென்டர்ஸ் என்னெங்க இருக்குது, முக்கியமாக அப்புறம் வந்து ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் எங்கெங்கே இருக்குது, முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம் எங்கே இருக்குது, டூரிஸ்ட் பிளேசஸ் என்னென்ன பிளேசஸ், என்னென்ன டைப் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, நேச்சுரல் ஆர்டிஃபிஷியல் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லில் வந்து நமக்கு தரவாக இருக்கணும். ஸோ நிறைய பிள்ளைங்களுக்கு இது இல்லை. But this is very very important. This format is like your district profile and tourist places, how you will explain your district profile. அதுதான் இந்த கொஸ்டின், ரைட்டா? ஓகே, அதுக்கப்புறம் ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணது மதுரை மீனாட்சி அம்மன் சொல்லியிருப்பாங்க. அதனால் why temples are so big, what is the use other than spirituality, what is the use other than spirituality? This valid question. Let see எப்படின்னா, and which one government department or function you want to privatise one. அதாவது கோயில் சொல்லியாச்சு, அதை ப்ரைவேட் கோயிலை சொன்னதுக்கப்புறம் then which department you want to really function autonomy or privatise and why அப்படிங்கிற கொஸ்டின். இந்த நிறைய டிமாண்ட் இருக்குது. இது வந்து கோயிலை வந்து போர்டுக்கு மாற்றிடணும், கவர்மெண்ட்லேருந்து மாற்றணும் அப்படிங்கிற நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ இது ஒரு part. Then member one, and so it's also from D A F, and sites of uh, heritage walk and have you contributed to their conservation, and uh, three works of Tamil literature you like, why. இப்போ தமிழ் லிட்ரேச்சருக்கு படிக்க பசங்களை சாதாரண தமிழ் மாணவர்களுக்கு இதெல்லாம் தெரியணுங்கிற ஒரு சூழல் இருக்கையில் தமிழ் லிட்ரேச்சர் படித்த ஒரு மாணவருக்கு நிச்சயமாக முக்கியமான இது என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவர் ஆன்சர் பண்ணியிருப்பார் அப்படின்னு நம்புகிறோம். And so this is again the waves coming. Waves வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு முன்னாடி ஒருத்தர் ஒரு கேள்வி வந்தது. So this is wave is that world wide entertainment audio visual entertainment sector இந்த இது இருக்குது. இது வந்து Ministry of Information and Broadcasting, இது வந்து ஃபஸ்ட் டைமாக it's like இந்தியாவை வந்து ஒரு பெரிய ஒரு என்டர்டெயின்மெண்ட் செக்டார் இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணுறதுக்காக நடக்கக்கூடிய விஷயம். இது வந்து மா பாம் மும்பையில் மே மாதம் ஒன்றுலேருந்து நாலாம் தேதி வரைக்கும் இந்த ப்ரோக்ராம் நடக்குது. And world wide entertainment industry entertainment இண்டஸ்ட்ரிக்கு வராங்க. பிரைம் மினிஸ்டர் இனாகுரேட் பண்ணுறாரு. And Ministry of Information Broadcasting இதை வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து யாருக்காவது வந்து இந்த Interview என்ன ஏது அப்படின்னு கேட்கல, next I think can see that. Okay, this is the upcoming one. அதுக்கப்புறம் member two, and how strength material is determined and uh, what areas are you will focus on tribal development and how is Indian Railways performing. இதெல்லாம் ஜென்ரலாக அவருடைய சப்ஜெக்ட் இன்ஜினியரிங் பேஸ் பண்ணி இந்த கேள்விகள்லாம் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ it's okay, அதை ஆன்சர் பண்ணியிருப்பாப்புல. Then as usual again member three use பாருங்க, and why literature. So this is common. In fact இப்போ இந்த வருஷம் நம்ம பார்த்தோம்னா இன்ஜினியர்ஸ் யாருமே இன்ஜினியரிங் கிராஜுவேஷன் இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் எடுத்ததே இல்லை. மேக்ஸிமம் வந்து அவங்க வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ், இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் எடுத்திருக்காங்க, அல்லது வேறு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்காங்க. இன்ஃபேக்ட் தமிழ் லிட்ரேச்சர் எடுத்தவங்களே நம்ம வந்து மூணாவது பேர் ஆள் பார்க்குறோம் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து. So again it's a Tamil literature, but they are from one person is from agriculture background, other two people from engineering background. Okay, so here of course this question, why literature and how will you use it for administration? Okay, and Thirukkural on corruption. இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்பட்றேன். இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து ஒரு தமிழ் மாணவராக இருந்தீங்கன்னா திருக்குறளில் ஒரு முக்கியமான ஒரு நாலு சப்ஜெக்ட் அஞ்சு சப்ஜெக்ட் தரவாக அட்லீஸ்ட் ஒன் ஆர் ரெண்டு குறள் படிச்சிருக்கணும். முக்கியமாக அமைச்சு, that is government, அப்புறம் வந்து கரப்ஷன், அதே மாதிரி வாழ்வியல், அப்புறம் நேர்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும். நாலஞ்சு குறள் ஞாபகம் இருக்கணும். அதே மாதிரி அந்த நாலஞ்சு குறளும் எந்த அதிகாரத்தில் வருதுன்னு, ஏன்னா பிள்ளைங்கள்ட்ட நம்ம கேள்வி கேட்டால் அந்த குறளை படித்து சொல்லிடுவாங்க, குறள் எந்த அதிகாரத்தில் வருதுன்னு தெரியறதில்ல. அப்புறம் நம்ம மனப்பாடம் பண்ணையிலே படிக்கையிலேயே அது குறள் எந்த அதிகாரம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது நல்லது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் கேள்வி கேட்டால் இதெல்லாம் தெரியும். ஆனால் டெல்லியில் இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அவங்களோட அதிகாரம் தெரியாது. ஆனால் திருக்குறள் ஆன் கரப்ஷன் அப்படிங்கிறத நம்ம தமிழில் சொல்லி அதை இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணி சொல்லணும். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். So this is very important message. Then member four and and Gandhi and Madurai, very simple. Gandhi Gandhi வந்து தன்னுடைய கோட் சூட்டை துறந்ததே மதுரையில் தான், அது எல்லாருக்கும் தெரியும் வரலாறு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அண்ட் ஸோ that's history, அதில் ஒன்றும் மறுப்பதற்கில்லை. அப்புறம் five types of land in Tamil Nadu, again it's like ஐந்து வகை நிலங்கள். ஓகே, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், கா பாலை எல்லாம் வந்துருச்சு. Three places you want to visit and why, right? And say about Keezhadi. See this, very very simple. Say about Keezhadi and chairperson, your interview is over and then you may leave. Very simple. In fact இந்த இவ்வளவு கேள்வியை வச்சுட்டு அவங்க எப்படி மெஷர் பண்ணி எப்படி அசஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. But it was, I found it very simple interview, maximum based on the D A F. Then uh, the overall experience of this person is what he says, like board was very cordial, totally D A F, total D A F, detailed application form, and uh, no current affairs, no interrelations, no grilling, and advice. So show three I, intent, interest and innocence. See this, Inter-, intent, interest and innocence, right? So, right. Uh, thank you very much for listening, and we'll take uh, one more uh, audio for the uh, script for the video making. Thank you very much for listening. Yeah.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.